திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கோடாங்கிபாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் கல்குவாரிகள் ஆறு கல்குவாரிகளுக்கு உரிமம் புதுப்பிப்பது தொடர்பான கருத்து கேட்கும் கூட்டம் நடைபெற்றது. துணை ஆட்சியர் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர் ஆகியோர் பங்கேற்று இப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள், பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் என பலரும் பங்கேற்று தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தனர். பெரும்பாலானோர் இப்பகுதியில் உரிமம் புதுப்பிக்கும் குவாரிகள் பெரும்பாலும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையை கருத்துக்களாக பதிவு செய்தனர்.
கொண்டு வர போறாங்க. அதுக்காக வந்து குப்பை கொட்டுறாங்க, குப்பையை அரசாங்கம் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கறதெல்லாம் கண்டிப்பா கிடையாது. அதுபோல இந்த அரசாங்கம் வந்து கல்லுக்குழிக்கு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செய்யுங்கிறது இந்த துறையினுடைய அமைச்சர்களுடைய வாயிலாக சொல்லியிருக்கிறார் பல தடவை. அதுக்கு உட்டு உட்பட்டு செய்யுமாறு தாழ்மை கேட்டுக்கொண்டு கல்லுக்குழி கிரசர் உரிமையாளர்களுமே லாரி உரிமை எங்கிட்ட நம்ம காரன்பேட்டை பகுதி எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு லாரி கிட்டத்தட்ட ஓடிக்குது. ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கான். இங்க இருக்கிற ஒரு ரெண்டாயிரம் பேர் வேலை வாய்ப்பு வாங்குறாங்க. அவங்கெல்லாம் எங்க வாங்குற சிந்திக்க வேண்டிய நிலைமையா இருக்குது. அதையெல்லாம் யோசனை பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு கிரசர்காரர் எல்லாம் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அத்தனை நிர்வாகிகள் மனமாற பாராட்டி செல்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.